வணக்கம். கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் அருளிய 20 வாழ்க்கை தத்துவங்கள். 1. உன் அன்பின் தன்மைக்கு ஏற்றபடி உன் செயல்கள் அமையும். உன் செயல்களுக்கு ஏற்றபடி உன் வாழ்க்கை அமையும். 2. அன்புடன் கேட்க வேண்டும். புத்திசாலித்தனமாக பதில் சொல்ல வேண்டும். நிதானமாக யோசிக்க வேண்டும். பாரபட்சமின்றி தீர்ப்பு வழங்க வேண்டும். 3. எதுவுமே செய்யாமல் இருப்பவன் மட்டும் சோம்பேறி அல்ல, தன்னால் முடிந்ததை செய்யாமல் இருப்பவனும் சோம்பேறியே. 4. உண்மையான மக்களாட்சி மலர வேண்டுமானால் மனிதன் சிந்திக்க வேண்டும். 5. சிறந்த எண்ணம் கீழான எண்ணத்தை அடக்குகிற போது மனிதன் தனக்குத்தானே தலைவனாகிறான். 6. பைத்தியக்காரனை நிச்சயம் திருத்திவிடலாம், தற்பெருமை பேசுபவனை மட்டும் திருத்தவே முடியாது. 7. உங்கள் மனம் அழகானதாக இருந்தால் நீங்கள் காணும் காட்சிகளும் அழகாகவே இருக்கும். 8. உண்பதற்காக வாழாதே, உயிர் வாழ்வதற்காக உண். 9. மனிதர்களை எடை போட்டுக்கொண்டே இருந்தால் அவர்களை நேசிக்க நேரம் இருக்காது. 10. மனநிறைவு என்பது இயற்கையாக நம்மிடம் உள்ள செல்வம். ஆடம்பரம் என்பது நாமே தேடிக்கொள்ளும் வறுமை. 11. புரிந்து கொள்ளாத போதும் பொறாமைப்படும் போதும் மனிதன் மற்றவனை முட்டாளாக கருதிவிடுகிறான். 12. நான் இளைஞனாக இருந்தபோது எல்லாம் தெரியும் என நினைத்தேன். கொஞ்சம் வயதான போது கொஞ்சம்தான் தெரியும் என உணர்ந்தேன். முதிர்ச்சியடைந்த போதுதான் தெரிந்தது எனக்கு எதுவும் தெரியாது என்று. 13. சோம்பலுடனும் சோர்வுடனும் 100 ஆண்டுகள் வாழ்வதை விட ஒரு நாளேனும் பெரும் முயற்சியுடன் வாழ்ந்திருத்தல் மேலானது. 14. நாம் எதை இழந்து விட்டாலும் இழக்காவிட்டாலும் கௌரவத்தை மட்டும் இழக்கக்கூடாது, இழக்க இடம் தரக்கூடாது. 15. திருமணம் செய்து கொள்ளுங்கள். நல்ல மனைவி கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், இல்லையென்றால் தத்துவ ஞானி ஆகிவிடுவீர்கள். 16. தமக்கு தீங்கிழைத்தவன் தன்வசம் சிக்கிய போதிலும் அவனை மன்னிப்பவனே இறைவனுக்கு நெருக்கமாகிறான். 17. இந்த உலகில் தேவைப்படாத பொருட்கள்தான் ஏராளமாய் இருக்கின்றன. 18. எனக்கு எதுவும் தெரியாது என்பது எனக்கு தெரியும், ஏனெனில் நான் ஒரு அறிவாளி. 19. வீழ்வது தோல்வி அல்ல, வீழ்ந்த இடத்திலேயே நீங்கள் வீழ்ந்தே கிடக்கும் போதுதான் தோல்வி வரும். 20. ஆய்வு செய்யப்படாத வாழ்க்கை மதிப்புமிக்க வாழ்க்கை அல்ல. சாக்ரடீஸ் அருளிய வாழ்க்கை தத்துவங்கள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.